யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புத்தகம் இருக்கிறது. அதன் எழுத்துகள் மனித மொழிகளில் அல்ல. ஒருவேளை அது மனிதர்களால் எழுதப்படாததாக இருக்கலாமோ? அந்த மர்ம புத்தகத்தின் பெயர் Voynich Manuscript. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் இத்தாலி நாட்டின் ரோம் அருகே உள்ள ஒரு பழைய மடத்தின் நூலகத்தில் இந்த புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்டது. முதல் பக்கத்திலேயே புரியாத எழுத்துகள், உலகில் இல்லாத செடிகளின் வரைபடங்கள், நட்சத்திரங்கள், மனித உடல் அமைப்பை போன்ற ஓவியங்கள். ஒவ்வொரு பக்கமும் ஒரு ரகசியம் போல இருக்கும் இந்த புத்தகம் இன்று வரை யாரால் எழுதப்பட்டது என்பதை யாராலும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் பல ஆய்வுகளும் கோட்பாடுகளும் இதை பற்றி பலவிதமான கருத்துக்களை முன்வைத்துள்ளன. இந்த புத்தகத்தை புரிந்து கொள்ள உலகின் மிகச்சிறந்த குறியீடு நிபுணர்கள், அமெரிக்கா, இங்கிலாந்து, நாசா விஞ்ஞானிகள், இராணுவ குறியீடு குழுக்கள் வரை முயற்சித்தனர். ஆனால் யாராலும் அதன் எழுத்துக்களை டீகோட் செய்ய முடியவில்லை. புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ள எழுத்து எந்த மனித மொழிக்கும் பொருந்தவில்லை. இதை யார் எழுதினது என்ற கேள்விதான் அந்த புத்தகத்தின் மிகப்பெரிய மர்மம். ஆண்டுகள் கடந்தும் ஆயிரக்கணக்கான ஆய்வுகள் நடந்தும் அந்த புத்தகம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதன் குரலைத்தான் யாராலும் கேட்க முடியவில்லை. தொடர்ந்து பயணிப்போம் அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுடன்.